DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். நன்மைகளும் தீமைகளும் பிரச்சனைகளும் சவால்களும் நிறைந்த அந்த உலகத்திலே ஒரு அழகான கண்டுபிடிப்பு எமது மண்ணினில் நிகழ்ந்திருக்கின்றது. எங்களுக்கு நீர் பிரச்சனை, வறட்சி பிரச்சனை, விவசாயத்தில் நாங்கள் கூடுதலாக நிலத்தடி நீரையும் குளத்து நீரையும் பயன்படுத்துகிறோம். அப்போ சொட்டு நீர் பாசன முறைமை சில இடங்களிலே வெற்றி பெற்றிருக்கிறது. தற்பொழுது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய கிளிநொச்சி விவசாய பீடம் இந்த சொட்டு நீர்ப்பாசன முறையை மிகச்சிறந்த முறையிலே ஆய்வு செய்து அதை பிரயோகித்து வெற்றி கண்டிருக்கிறார்கள். ஆக இது ஒரு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு செய்தி விவசாயிகளுக்கு. ஏன்னா நாங்கள் நீரை பாதுகாக்க வேண்டும் மிக முக்கியமாக, அதான் மிகப்பெரிய அருஞ்செல்வம். அப்போ இந்த வகையில் கிளிநொச்சியில் அந்த இதுவரை காலமும் அப்போ அங்கே இறைப்பு மூலம்தான் இந்த நீரை எடுத்து மரக்கறிகள் விவசாயம் செய்யப்படுகின்றது. கிளிநொச்சி திருவையாறு பிரதேசத்தில் இந்த பைலட் ப்ரோக்ராம் ஒன்றை இவர்கள் செய்திருக்கின்றார்கள். ஒரு மாதிரி செயற்திட்டம் இது மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்கிறது. இந்த சொட்டு நீர் பாசனம் மூலம் மிக கொஞ்ச நீரை பயன்படுத்தி மிகச்சிறந்த முறையில் மரக்கறிகளை, காய்கறிகளை, காய்கறி தோட்டங்களை நாங்கள் பராமரிப்பதற்கு அப்போ இந்த வெற்றிகரமான இந்த செயற்பாட்டை இந்த செய்து முடித்திருக்கிறார்கள். மிக முக்கியமாக இந்த வெளியீட்டை செய்திருக்கிறார் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி அரசகேசரி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அப்போ விவசாய திணைக்களத்தோடையும் விவசாயிகளோடையும் கூட்டு இணைந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சி எமது பிரதேசத்தில் நீரை பாதுகாப்பதற்கான சொட்டு நீர் பாசன முறை மிக பரவலாக செய்யப்பட போகிறது. அப்போ ஒரு பல்கலைக்கழகம், அந்த விவசாய திணைக்களங்கள் இதைத்தான் கண்டுபிடிக்க வேண்டும். அப்போ தேவைகளின் தாய் தான் கண்டுபிடிப்புகள். அப்போ எம்ம மண்ணுக்கு இப்போ நீர் பிரச்சனை, அது குடிநீர் பிரச்சனையாக இருக்கலாம், விவசாயத்துக்கு பிரச்சனையாக இருக்கலாம், நிலத்தடி நீரை எடுக்கிறதா இருக்கலாம், நீர் சுத்தம் இல்லாமல் இருக்கிறதா இருக்கலாம். அப்போ இதில் மிகச்சிறந்த ஒரு முன்மாதிரி பெஸ்ட் ப்ராக்டிஸ் ஒன்று நடந்திருக்கு. அப்போ அவர்களுக்கு நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் எங்களுடைய ஊடகம் ஊடாகவும் எங்களுடைய மக்கள் ஊடாகவும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். அப்போ இந்த கண்டுபிடிப்பு, இந்த சொட்டு நீர் பாசனம் பல இடங்களில் பயன்படுத்த செய்கிறார்கள். இது ஒரு வினைத்திறனாக விஞ்ஞான ரீதியாக சரியாக ஒழுங்குபடுத்தப்பட்ட முறைமையாக இருக்கிறது. இதில் என்ன சிறப்பு என்று சொன்னால், இந்த சொட்டு நீர் பாசனத்தோடையே பசலைகளையும் கரைத்து அந்த நீரோட தண்ட விடலாம். வினைத்திறன் இன்னும் கூட, அப்போ அதுக்கான செலவு குறைவு. மேலும் இன்னொன்று, தேவையில்லாமல் இந்த களைகள் ஒன்றும் வராது, புல்லுகள் ஒன்றும் வராது. பாயிண்டாக அந்த தாவரத்துக்கு மட்டும்தான் நீர் செல்லும். பாருங்கள், இது இஸ்ரேலில் இவ்வாறு தான் செய்வார்கள். அந்த இலை கூட அப்படி காஞ்ச மாதிரி இருக்கும், ஆனால் மிகப்பெரிய கத்திரிக்காய், மிகப்பெரிய தாவரங்கள் இருக்கும். அவங்க அந்த மிகச்சிறந்த முறையில் அந்த சொட்டு நீர் பாசனத்தை பிரயோகிக்கின்றார்கள். அந்த வகையில் எங்களுடைய மண்ணில் இந்த ஆய்வு வெற்றி அளித்திருக்கிறது. இது ஏனைய இடங்களில் பிரயோகித்தாலும் கூட இது ஒரு நிறுவன ரீதியாக எங்களுடைய யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் விவசாயப்படம் கிளிநொச்சியில் இருக்கிறது. அது இணைப்பாக்கம் செய்திருக்கிறது விவசாயிகள், கமக்காரர்கள் மற்றும் விவசாய திணைக்களத்தோடு. அப்போ இது பரவலாக்கப்பட இருக்கின்றது. இந்த விஸ்தரிப்பு நமது தேசத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார மாற்றத்தை, ஒரு ஒரு மிகவும் பயனுள்ள வகையில் எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு நாங்கள் நீரை பாதுகாத்து கொடுக்கணும். எங்களுக்கு இறைவன் தந்த சொத்து இந்த நீர் தான், அப்படி நீருக்காக நாங்கள் என்ன பிரச்சனைப்படுகிறோம் என்ற வகையில் இது ஒரு பெஸ்ட் ப்ராக்டிஸாக முன்னெடுக்கப்படுகிறது. எங்களுடைய வறண்ட பிரதேசம், எங்களுடைய வடக்கு மாகாணம். அப்போ எங்கள்கிட்ட நீர் இருந்ததுன்னு சொன்னால் நாங்கள் இன்னும் கூடுதலான உற்பத்திகளை செய்வோம். எங்களோட குளங்களில் இருக்கிற தண்ணி போதுமானதாக இல்லை விவசாயம் செய்வதற்கு. ஆக இந்த சொட்டு நீர் பாசனம் மூலம் ஒரு புரட்சிகரமான பசுமை புரட்சியை ஏற்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.